Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான ஈவினிங் டைம் snacks recipe தான். இது ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு நம்ம டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் sakkaravalli kilangu ஒரு 2 கிழங்கு எடுத்து நல்லா மசிய வேக வச்சு வச்சுருக்கேன். தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. மசிச்சதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவு விருப்பப்படலைன்னா கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. இது கிழங்கே நல்லா ஸ்வீட்னஸாக இருக்கிறதுனால ஜீனி நான் கரெக்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் இனிப்பு தூக்கலாக வேணும்னா இன்னொரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி சேர்க்க தேவை கிடையாது, ஏன்னா ஜீனியிலே வந்து இலக்கம் கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்கிட்டு பிசைஞ்ச உடனே கொஞ்சோண்டு நெய் தொட்டுக்கோங்க. நெய் தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம cutlet மாதிரி தட்டிக்கோங்க. நான் ரவுண்டாக தட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த வடிவம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு தட்டிட்டு தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க sakkaravalli kilangu இப்போ சீசன் கிடைக்கிறப்ப நம்ம நல்லா பிள்ளைங்களுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து கார cutlet போட்டிருக்கேன். இது இனிப்பு cutlet, ரொம்ப நல்லாயிருக்கும். இது sakkaravalli கிழங்குல செஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் கொடுக்கும் பொழுது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் எல்லாத்தையும் நம்ம தட்டி வச்சுக்கிட்டு ஒரு டவாவை காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு நெய் சேர்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்களை சாப்பிட்றதுனால நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடான உடனே நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கட்லெட்டில் அதை போட்டுற வேண்டியதுதான். போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரந்தண்டியும் திருப்பி திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்த உடனே திருப்பி விடுங்க. மிதமான தீயில் வச்சு செய்யும் பொழுது நல்லா வெளியில் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே எடுத்துட வேண்டியதுதான்.
இது நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரியான snacks recipe. அருமையான sakkaravalli kilangu cutlet தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.